ರೀ ನಾಡಿನ ಸಮಸ್ತ ಜನತೆಗೆ ವಿಜಯದಶಮಿ ಹಾಗೂ ದಸರಾ ಹಬ್ಬದ ಹಾರ್ದಿಕ ಶುಭಾಶಯಗಳು ಬನ್ನಿ ಬಂಗಾರವಾಗಲಿ ಬಾಳು ಸಿಹಿಯಾಗಲಿ ಪ್ರೀತಿ ಪವಿತ್ರವಾಗಲಿ ಸ್ನೇಹ ಚಿರಕಾಲವಿರಲಿ ಮತ್ತೊಮ್ಮೆ ಮಗದೊಮ್ಮೆ ಎಲ್ಲರಿಗೂ ದಸರಾ ಹಾಗೂ ವಿಜಯದಶಮಿಯ ಶುಭಾಶಯಗಳು ರೀ ಇಲ್ಲದೇ ಅಲ್ಲಿದ್ಯಾ ಅಲ್ಲ ತಂಗಿ ಎಷ್ಟು ಹಾ ಇನ್ನ ಒಲಿಮ್ಯಾಗ ಬ್ಯಾಳೆ ಹಾಕಿಲ್ಲ ಕಡಬ ಮಾಡೋದು ಯಾವಾಗ ಹಾ ಅಕ್ಕಿ ಉಕ್ಕಿ ಮಾಡೋದು ಯಾವಾಗ ಇನ್ನ ಏನೇನ್ ಮಾಡ್ತೀಯ ಇಲ್ರಿತೀರಾ ಬ್ಯಾಳೆ ಹಾಕಿ ಒಲಿಮ್ಯಾಗ ಹಾಕಿಯಾ ಬರ ಬರ ಮಾಡಿ ಮುಗಿಸ್ಬಿಡ ಇವತ್ತಿಲ್ಲ ಮಧ್ಯಾಹ್ನ ಜಿಮಿ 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 ಮಾಡ್ಕೊತ ಕುಂದ್ರಕತಿ ಮತ್ತ ಐದ್ ಗಂಟೆ ಅನ್ನೋದ್ರ ಎಲ್ಲಾರ ಬನ್ನಿ ಆ ಹ ಮುಗಿಸ್ಬಿಡ ಓ ಸರ್ ಬಿ ಬರ್ಬಿ ಎಲ್ಲಾ ಕುಕ್ಕಿ ಹಾಕಿ ಬಿಡ ಆಕಿಲ್ ನೀನ್ ಬಂದ್ಲಮ್ಮ ಆರಾಮದಿಯಾ ಅನ್ಲ ಅಷ್ಟೇ ಮತ್ತೆ ಒಳ್ಳೆ ಇಪ್ಪತ್ತೇನ ಇಲ್ಲ ஹவு ஹவு ஹோ ஹௌப்பா என்மா பண்ணினே அல்லே ஊரிந்த வந்தி நம்ம ஆரம்பித்து இல்லை அந்த வந்து மத்த அன்னதேட்டி நினைக்க கபிராபுரே இல்லை வீ நானே மத்தாசு அந்த பந்தி நீண்ணே நீனே மக்கண்டி தி அவுஸ் விட்ருவா மத்தி நத்தீரே எல்றா நித்தி அந்த அவங்க முஞ்சானே மாதாடுவீன் அந்தந்த அதுக்காக விட்டே நானே ஹவுதா ரீ ஆன் ரீ தீர நீ மக்கள் அக்கி வந்த மாதாசு ஆதனே ஏதோ ஆகிவிடு அராமாரே நம்ம அம்மா மத்த அம்மாரே எல்லாரும் அறதாரா நடி நே ஜாங்க பூஜை மந்தி மனியாக எல்லாரும் அடிகி மாதிரி மத்தையடிக்கோந்தி நீங்கர்ல அதுலீ தரூர் தரத நோடாத உட்கி அதுக்கு மக்கேமா இன்னி தூவ் நீந்த மன்னித்தா ஹோகி ஒழிப்பாள ചോലോൻി ബാ ദൂർത്താ ദുടത്ത്രീ കിട്രി ആക്കുവാ ആ നിൻഗണ്ട കുൽപുത്രൽപുത്രണേ ജോക്കിര ജോക്കത്താനേ ബുദ്ധി കൊട്ടാനല്ല ಚಲಾತ ಅಲ್ಲ ಕಲಾವತಿರ ಮನೆಗೆ ಹೋಗ್ಲಿ ಬನ್ನಿ ಕೊಡಕ ಬನ್ನಿ ಕೊಟ್ಟ ಬಂದೆ ಹಂಗ ಕಲಾವತಿ ನೋಡ್ರಂಗತೇ ಬನ್ನಿ ಹಬ್ಬದಾಗ ಬಂದೋಗೋ ನಮ್ಮ ಮನಿಗೆ ತೊಡುಗಿಲಿ ಆಕತೇನಿ ಕೈಗೆ ಉಂಗುರ ಕಲಾತಿ ಕೈಗೆ ಉಂಗೂರ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ನಮ್ಮೂಲಿ ಇವತ್ತ ಹೊರಗೋದ್ರೆ ಇವತ್ತ ಹಬ್ಬಲ அப்பா நிமிුණியாக்க போகறதா வந்து வந்து எல்லாரே ನೋடி நடு ஜக்கா மாவார நீ நினை ஊராக வந்து எல்லாரும் ஜக்க பழக்கி குடிக்க படிக்க ஓகே இது ஏனில் நோடி நம்மக்க ஆ பல் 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 மாரி நீர் குத்தியா உக்கணி வந்து குத்து விட்ரத்தி அது ஹிங்க சுக்கி அந்த இவத்திய சொன்ன ஆ வந்து குத்து விட்ரத்தி ஆனங்கில் உணி வந்தங்க எல்லாரொட ஹிரேமன் சாப்பா ஜிட்டுவா அந்த பண்ணி கொடக்க வந்து காலுத்தார இது கேட்ட சிங் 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 சிங்க நாரக்கீர்வா அதுக்கேன பண்ணி கொட்டி அதுக்க மத்தின <does scène> <likearies> <Unfants live> நீர் சுருதந்த குத் எங்க கடங்கல்வாய் நான் நோடி நானி கல்லவா எத சரோஜி மனிதர்தா அன்க்கொண்டி நேவ ஆஹா மனியாக ஒன் எர முழுகாயி அவள் உள ஆகிட்டு அதுக்க மத்திய இப்ப நானும் எர முழுகாய் இஸ்க்கொடக் வந்தனி அக்கே சரோஜி ஏன்தேன சரோஜிக்காய் சரோஜம் பத அஸ்லீலவணிவா ஏனா குத்த மாதாத்தி பத வந்துட்டு நோடுக்க வத்திர் இவா என்ன எல்லா அடிகி மாடி ஆகி நான் இன்னும் ஏனில் முழுகாயிர கொட முழுகாய ಹಗ್ ಗನಿ ನಿನಿನಿನಿನ ಬಂದೆ ಯಡ ನಿಂಶೆ ದೋಣ ಬರಬೇಕಾಗಿತ್ತು ನಿನ್ನ ಇಲ್ಲಿ ಯಾಕೆ ನಮ್ಮ ಬಿರಿಕೆ ಪರ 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 ಹೆಚ್ಚಿ ಆ ಪಲ್ಯ वगಣೆ ಕೊಟ್ಟಬಿಟ್ಲೆ ಏನು ಮಾಡ್ಬೇಕು ಈಗ ಪುಟ ಇಲ್ಲ ಹಿಂಗ ಮಾಡಕಲ್ವಾ ಇವಾ ಕದಕ ಪಾಚಾ ಆಕೇನಲ್ಲ ಹಿಿಂದ ಅಲ್ಲಿ ಆಕಡೆ ಆಕಡೆ ಹೊರಲ ಆಕೇನ ನೋಡಿ ಅದ್ರಿಗೆ ಒಂದೆರಡು ಹರ್ಕೊಂಡು ಬಂದೆ ಹೋಗಿ ಪಟಕ ತಂದೆ ಈಗ ಎಲ್ಲೆ ಮತ ಶಾಂತಿ ಹೋಗಿ ಹೊರಗೆ ಬಂದೆ ಹಾ ಹೋಗೋ ಗದ್ರಗೆ ಒಂದೆರಡು ಹರ್ಕೊಂಡು ಬಂದೆ ಅಯ್ಯಯ್ಯ ಇದ್ರು ನೋಡಿ இல்ல நாய்க்கானே நான் அந்த உழ உச்சி ஒண்ணு யாவது எப்ப ஜனக்கூட யா ஆதுக்கூத்து விட்டடி அக்க ஏன்மா ஏ யா இல்ல ஹோகய்வா அது இவத்த ஹபல்னே மனியாக இருத்த ஒல்க பல்கோங்களா ஹௌதா அவர்கா எட அருக்கனி மக்கி ஊரன்ன ஜால தண்டனை ி மா நீல் கித் நம்யா ஏன் தினா கித்வனே முடித மத்த ஜ கித் அவன் கூட்டேனே சரி இல்லை அல்ல ஜா அம்மா இல்குதுமா ப பன்னி கொடு தன்பா டடி பாடடி இடி பன்னி பன்னி இடி தாமரைப்பா அவதே அவள புத்தி கோடலப்பா गौरीரே அவரா உலகதரா இது கல்லவே ஜுட்லின்றவே ீப்பா சரோஜிக்க ஆஹ் தங்கிரா மல்லமா தூங்க தங்கிராப்பாட்ரே இடீரே தகண்டி மல்லமா தூவ இடீ பண்ணி தகண்டிரான ആഹ് ഹുഗ്ര ജാ കാക്ഷ്മി അഗലി നടിവാൻ ബന്നി തരൻ ആഹ് ഗോർക്കിന് മത് എല്ലാ കുട്ടുനീ நீனே ஏன்பட்டுவா நம்ம கை கால்திடிவா பண்ணி தகண்டி ரன்வா ஹூன் வா பண்ணி தகண்டி ரன்றி எல்லாரே சொல்கிறீ எல்லார்கா இடீரே பன்னி தகண்டி ரன்றி எல்லாரே ஆஹ் உண்வா சனமா சனே எல்லாரே பங்காரி ரன் வாத்தினி கல்லாடிட்டோட நீட்டி ரகத்ர்த்தா அனிஹனி ஹோதிர ரகத்தின் சரோஜினி நோக்கி எல்லாரும் பிரம்தல்லி இல்லேதா சரோஜினி இல்லேதமி இல்லாத ஆஹ் மத்தேன்னு எல்லாரும் சரி கொட்டபுடனே மத்த ஒதிர

பணமக்களே தான் தங்கி என்ன கலாவதி கலாவதி அந்த ஏன் பாய் பன்னி ஹம்பத கலாவதினிகங்கூரிகே உங்குற ய் வாக்கத்த நீ அந்த அட் ஆட்கோந்தாட்டி வல்ல வாக்கோட கிவட் கெப்பி கெப்பிள் கிவிடக்கோடே சரோஜி எதிக் கெத்தி மத்தேனார கேள் உணந்திரி நினை ஜாடா ஜாட்ஸ்தோடு ஆகலே நீ கடமை ஏனாரு நோட் மா இம்மா இடே பண்ணி இன்ன தகண்டிர்ன்வா நான் நீவீ தகண்ட ஆர்னங்கரன் வா இவ்வளவு புத்தி ரொ பட் அட் ஆடங்க அட் ஆடவன் தானே மொத்தவ் நூ கல்லொந்த சரோஜந்த இதா பன்னி கூட குந்திர்லீனே பிட்டிங்கிட்டு கலாவத்திப்பா நானே பண்ணி கொட்ட மாதாடிகி பர்த்தனை